இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஃபேவரட்டான புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது ரெண்டு புதுசாக ஜோடி போட்டது. இது வந்து இப்போ தான் ஜோடி போட்டது. அது ஃபீமேலு, அந்த அன்றைக்கி இதில் அது வந்து ஃபீமேலு, இது மேலு. ஸோ இது இப்போ தான் ஜோடி போட்டது. இந்த ஜோடி சேரணும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாட்டின் சேலுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாரும் யாரும் வாங்கலை. இது ஒரு பீஸ் தான் சேலுக்கு இருக்குது, இந்த சாட்டின் மட்டும் இல்லையா. அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு நிற்கிதுல அந்த சாதா, அது மட்டும் சேலு. இங்கிட்ட உள்ளது கருப்பு கலர் சேல் இல்லை, சிவப்பு கலர் மட்டும் தான் சேலு. இது வந்து முதினா, இதுவும் சேல் கிடையாது, சும்மா ஷோ பண்ணி தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் திருவாரூரில் வாங்கின ஒரு பேரு, சூப்பர் பேர். இது ரெண்டுமே ஜோடியாக இருந்தது. ஜோடி மாற்றி போட்டேன், பட் இது ஜோடி சேரல. இப்போ திரும்பி பழைய ஜோடி தான் சேர்ந்துருக்கு. ரெண்டுமே திருவாரூர்லேருந்து வாங்கினது தான். அருமையான இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது ஃபீமேலு. இதுவும் பார்த்திங்கன்னா முஸ்கி மாதிரி இருக்கான முஸ்கி கிடையாது, முஸ்கி கிராஸான்னு தெரியல, நல்ல கலரில் இருக்கும், முஸ்கி மாதிரியே இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே கிரே கலர், நல்ல கலர், முஸ்கி மாதிரியே இருக்குன்னா முஸ்கி கிடையாது. சரிங்களா? முஸ்கி மாதிரி இருக்குன்னா முஸ்கி கிடையாது. கீழே உள்ளது மேலே பார்த்தீங்கன்னா ஃபீமேலை விட்டோன்னே மேலே வந்துருச்சு பாருங்கள். கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது வந்து ஃபீமேலு. இப்போ இது ரெண்டும் பேராக நிற்கிது. இது வந்து கொடுக்குறதுலேருந்து வீட்டுக்காண்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். இதுவும் கொடுக்குறதுலேருந்து ஒரு செட்டு தான் இருக்குது. இது இதுலேருந்து சிக்கு மட்டும் தான் நான் சேல் பண்ணுறேன். இதுவும் கொடுக்குறதுலேருந்து சிக்கு மட்டும் தான் சேல் பண்ணுறேன். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னியாஸ்திரி கிராஸு, பட்டாளம் வாங்கினது. கொஞ்சம் பெருசாயிருச்சு. கன்னியாஸ்திரி கிராஸு, சிங்கப்பூரான்னு சொல்லுவாங்களே, சிங்கப்பூரா அதோட கிராஸ். அதுவும் ஆஸ்திரேலியன் கிராஸ் ஆனது, கிரே கலரு, பட்டாளம் வாங்கினது. இதுவும் நான் கொடுக்குறதில்ல. இதுவும் நான் வீட்டுக்காண்டி தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். அதனால தான் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இதுவும் நான் கொடுக்குறதில்ல, வீட்டுக்காண்டி தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். சரியா? இதுவும் நான் ஜோடி போட்டிருக்கேன். இது வந்து இதோட ஜோடியாக இருக்குது. இதோட ஜோடி இருக்குது. ஒயிட் ஹோமரோட ஜோடி போட்டிருக்கேன். சரியா? ஒயிட் ஹோமரோட ஜோடி போட்டிருக்கேன். ஜோடி சேர்ந்துருச்சு. ஆனால் நான் எக்கு வைக்கல, என்ன காரணம்னு தெரில. இது வந்து முதினா ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொண்டது நிறைய பேர் கேட்டாங்க. இதுவும் நான் வீட்டுக்காண்டி தான் படிச்சிருக்கேன். என்ன ப்ரோ எல்லா புறாவும் வீட்டுக்காண்டி படிச்சுன்னு கேட்குறாங்க. என்னோடய ஃபேவரட் எல்லாமே நான் யார்ட்டையும் கொடுக்குறது வீட்டுக்காண்டி தான் படிச்சிருப்பேன். ஒன்று ரேட் அதிகமாக சொல்லுவேன், இல்லாட்டி நான் கொடுக்க மாட்டேன். அது இது வால்னா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவும் நான் வீட்டுக்காண்டி தான் படிச்சு. இது சாட்டினோட ஜோடி போட்டிருக்கேன். சாட்டினோட ஜோடி சேர்ந்துருச்சு. இந்த இருக்குது சாட்டின், சாட்டினோட ஜோடி போட்டிருக்கேன். சாட்டினோட ஜோடி சேர்ந்துருச்சு இது. சரியா? இதுவும் நான் எக்கு வைக்கல, எக்கு வச்சு சொல்கிறேன். இது ரெண்டும் ஒரு பேர். பாக்கி எல்லாம் இதில் எதுவுமே சேல் கிடையாது. இந்த சாட்டின் மட்டும்தான் சேலு. சாட்டின் சேலு, ஒரு சாதா சேலு, பாக்கி எதுவுமே சேல் கிடையாது. நான் இதெல்லாம் இப்போ தான் வாங்கினேன். ஹோமர் கிராஸு இது வீட்டுக்காண்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். இது மேல்னு நினைக்கிறேன். இதுவும் வீட்டுக்காண்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். சேலு பார்த்தீங்கன்னா எங்கே அந்த சாட்டின் சாட்டின் இருக்குல்ல, இது மட்டும்தான் சேலு. இது வந்து ஒரு அறநூறுவா வரும். ஒரு பீஸ் தான் நிற்கிற. ஃபீமேல் பொண்ணு பிடிச்சி போச்சு, அறநூறு வரும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே சேல் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு ஒன்று நிற்கிதுல, இந்த இந்த ஃபஸ்ட்டு ஒன்று நிற்கிது பாருங்கள். இந்த இந்த இது ஃபஸ்ட்டு ஒன்று நிற்கிதுல, அந்த புறம் அந்த அது என்னது சிவப்பு கலரும் வெள்ளை கலரும் கலந்த மாதிரி தெரியுதா? சிவப்பு கலரும் வெள்ளை கலரும் ஒன்று ஃபஸ்ட்டு நிற்கிதுல, அது மட்டும் தான் சேலு. பாக்கியெல்லாம் சேல் கிடையாது. ஆமாம், விருப்பம் மூலம் கான்டாக்ட் பண்ணலாம்.
இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமர், இதுவும் சேல் கிடையாது. இது ஓமர், இதுவும் சேல் கிடையாது. இது வந்து ஜோடியாக தான் இருக்குது. முட்டைக்கு என்ன அடை வச்சுட்டு சாதாரண குச்சி பறக்க இருக்குது உங்களுக்கு. அவ்வளோதான். ஏதாவது சேல்னால் இந்த ஒரு சாதம் ஒரே ஒரு சாட்டின் மட்டும்தான் சேலு, பாக்கி எதுவுமே சேல் கிடையாது. சரியா?